புரிஞ்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் பாசிட்டிவ்னு ஒரு விஷயம் நடந்தால் நெகட்டிவ்னு ஒரு விஷயம் சுற்றிக்கிட்டே இருக்கும். பாசிட்டிவ் எவ்வளவு நல்ல விஷயம் நடந்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கலாம். ஆனால் கெட்ட விஷயம் நடக்கிற போது ஏற்றுக்க முடியாது. ஆனால் அது கடந்து போகணும். கடந்து போகிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, வாய்ப்பு இருக்கா, இடம் இருக்கா, அதெல்லாம் நீங்கள் ஜெயிப்பீங்க. அதை பார்த்து அதற்கு தகுந்த அளவிற்கு உங்கள் வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை மாற்றிக்கொண்டோம்னா சந்தோஷத்துக்கோ மகிழ்ச்சிக்கோ வீட்டில் பஞ்சம் இருக்காது. வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் நமக்கு கண்டிப்பாக வேணும். ஒரு சகோதரியோட நீ கூட கூப்பிட்டு சொன்னாங்க, அவங்களுக்கு நான் நிறைய அட்வைஸ் சொல்லியிருந்தேன். என் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு படுத்து கிடக்கான் சார், எனக்கு பிடிக்கல சார் அப்படின்னு. நிலைப்பாடுகள் வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவு பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு கணவனுக்கு மனைவிக்கு பிடிக்காத விஷயங்களை அல்லது கணவனுக்கு பிடிக்காத விஷயங்களை அங்கு செய்கிற போது அது அவருடைய மனசுல ஒரு வெறுப்பை ஏற்படுத்துகிறது. இவனோட வாழணுமா, இந்த வாழ்க்கை தேவையா அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாடுகள்லாம் வருது. கடந்து தான் நம்ம போகணும். முடிந்த அளவிற்கு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள பழகுங்கள். கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். உங்களோடு நிறைய நேரங்கள் பேசணுங்கிற ஆசை எனக்கு இருக்கிறது. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக அந்த பனிக்காலங்களில் எனக்கு அந்த இருமல் வருது அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய வீடியோக்கள் இப்போ அப்படி தான் இருக்குது. பேசவே வேண்டாம் யூடியூப்பில் அப்படின்லாம் வீட்டில் சொல்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு மக்களோடு மக்களாக பயணிப்பதில் ஒரு மகிழ்ச்சி. கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றுலையும் ஒரு ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் அப்படியே பேசிட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். இது உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை மாற்றுவதற்கு உதவுகிறது என்றால் எனக்கும் மகிழ்ச்சி தான். ஏன்னா ஒரு மனிதன் வாழ்வாதாரத்தில் பொருளாதாரத்தில் உயர்ந்து நின்றாதான் அவனுக்கு இந்த சமூகத்தில் மதிப்பு. ஒரு ஜாதக கட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. குருவோட ராகு சேர்ந்து நின்னா அவர் உடம்பு பருமனாக இருக்குது. சனியும் ராகு சேர்ந்து லக்கணத்தில் நின்றா அவர் ரொம்ப இழைச்சிக்கிட்டே போகிறாரு. கேட்டால் நல்லா தான் சார் சாப்பிட்றான், தேற மாட்டேங்கிறான்னு சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. சுக்கிரனும் சந்திரனும் இணைந்து ரிஷபத்திலேயோ துலாம்லேயோ கும்பத்திலேயோ இருந்தாலும் அவர்கள் உடல் பருமனாக இருக்கிறது.
ஒரு மனிதனுடைய உடம்பையே கூட சுருக்குகிறதா விரிவடைய செய்கிறதா அப்படிங்கிறத கூட இந்த கிரகங்கள் முடிவு செய்தே. நம்ம ஜாதகத்தில் பார்த்தீங்களா, ஒரு மனிதனுடைய உடல் உருவம் கூட எப்படி இருக்குங்கிறத கூட ஜாதகம் தானே தீர்மானிக்குது. இதுதான் உலகம், இப்படிதான் வாழணும், இதை நோக்கி தான் பயணிக்கிறோம், இந்த வாழ்க்கை தான் நம்மளை நிர்ணயம் பண்ணுது. இதையும் கடந்து போவதற்கு நாம் பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. நிச்சயமாக இந்த உலகம் உங்களை பெரிய லெவலுக்கு இருந்தீங்கன்னா வாழ்த்தும், சின்ன லெவலுக்கு போயிட்டுனா தூத்தும். இந்த சமூகம் சமுதாயம் நம்மளை வாழ்த்துகிறதா தூத்துகிறதாங்கிறத பார்க்காம எதிர்நீச்சல் போட்டு நம்ம வாழ்க்கையில முன்னேறணுங்கிற ஒரு லட்சியத்தை மட்டும் கையில் எடுத்துட்டு போனோம்னா ஜெயிச்சிருவோம். அதுக்கு உறுதுணையாக இருப்பது குடும்பமே. அதுதான் நமக்கு மெயின். நான் எல்லாரும் சொல்லுவேன், சமூக தொண்டுகள் செய்வது, சமுதாயத்திற்கு நல்லது செய்வது என்பதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். முதல்ல உங்க மனைவியை என்ன சொல்வேன்னா, முதல்ல உங்க குடும்பத்துல உங்களை நம்பி இருக்கக்கூடிய உங்களை பெற்ற அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து உங்களை நம்பி வந்து உங்க மனைவியை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து உங்களோட உடன் பிறந்த அக்கா தம்பியை நன்றாக பார்த்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக அது ரொம்ப முக்கியம். நீங்கள் பெற்ற பிள்ளைகளை நன்றாக பார்த்துக்கொள்ளுங்கள். இந்த 4 பேருக்கும் வேண்டியதை சரியாக செய்துவிட்டு மீதம் இருந்தால் இந்த சமூகத்துக்கு செய்ய வாருங்கள். நம்ம குடும்பத்தையே ரோட்டில் விட்டுட்டு தெருவில் விட்டு நம்ம சமூகத்தில் செஞ்சு என்ன பண்ண போறோம்? நீங்க என்ன செஞ்சாலும் இந்த சமூகம் உங்களை பார்த்து சொல்லும், அவன் குடும்பத்தை வச்சு வாழ வழி இல்லை, இவர் ஊருக்கு செய்ய வந்துட்டார். கேட்பாங்களா இல்லையா? அப்படி ஒரு கட்டமைப்பை நமது சமூகம் வடிவமைத்து வைத்திருக்கிறது. அந்த கட்டமைப்போட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.